tasmac மது விற்பனை விவகாரத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக எழுந்த புகாரை அடுத்து tasmac தலைமை அலுவலகத்தில் கடந்த மார்ச் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இதனை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி tasmac நிர்வாக இயக்குநர் மற்றும் தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்கு நீதிபதிகள் S M Subramaniam, K Rajasekar அமர்வில் விசாரணை நடைபெற்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் tasmac தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதமல்ல, அமலாக்கத்துறை நடத்திய சோதனை தேச நலனுக்கானது. சோதனை அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை நடத்த அமலாக்கத்துறைக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்ததை அடுத்து தமிழக அரசின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்த உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கும் நிலையில் சென்னை மணப்பாக்கம் சி ஆர் புரத்தில் உள்ள tasmac மேலாண் இயக்குநர் விசாகன் வீட்டில் மத்திய ரிசர்வ் படை பாதுகாப்புடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல சென்னை சூளைமேடு கல்யாணபுரத்தில் உள்ள எஸ் என் ஜே மதுபான நிறுவன அலுவலகத்திலும் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் சென்னையில் தேனாம்பேட்டை, டி நகர், அண்ணா சாலை, பெசன்ட் நகர், சேத்துப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதில் பல ஆவணங்கள் சிக்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் ஜாமீனில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் விரைவில் விசாரணை மேற்கொள்ள தயாராகி வருகிறது அமலாக்கத்துறை. senthilbalaji சிறையில் இருந்தபோது மதுவிலக்குத்துறை முத்துசாமியிடம் கூடுதல் பொறுப்பாக அளிக்கப்பட்டிருந்தது. tasmac நிர்வாகத்தை கவனித்த அனுபவம் அவருக்கு ஏற்கனவே உண்டு என்பதால் முத்துசாமியிடமே கூடுதல் பொறுப்பாக அந்த துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையேதான் tasmac நிறுவனத்திற்கு மதுபானங்களை சப்ளை செய்யும் சிவா டிஸ்டிலரிஸ் நிறுவனம் தொடர்புடைய பல்வேறு இடங்களில் மீண்டும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனையின் முடிவில் டாஸ்மாக்கு மதுபான சப்ளை செய்ததில் பல்லாயிரம் கோடி வரை அந்நிறுவனம் முறைகேடு செய்ததற்கான ஆவணங்களை கைப்பற்றியது அமலாக்கத்துறை. இது தமிழக அரசு தலையில் இடியை இறக்கியுள்ளது. மேலும் சப்ளை நிறுவனம் அப்ரூவராகவும் தயாராகி இருக்கிறார்களா? tasmac விவகாரத்தில் முக்கிய போனை கைப்பற்றியுள்ளது அமலாக்கத்துறை. இதில் ஐந்து டாக்குமெண்ட்டுகள் சிக்கி இருக்கிறதா? சில மதுபான ஆலை பிரமுகர்களுடன் அவர் பகிர்ந்த தகவல்களையும் தோண்டி எடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. விரைவிலேயே அந்த மூத்த அதிகாரியிடமும் விசாரணை நடத்த திட்டமிட்டிருக்கும் அமலாக்கத்துறை அவருடைய போனிலிருந்து எடுக்கப்பட்ட அனைத்து முக்கிய ஆவணங்கள் குறித்தும் கேள்விகள் கேட்க தயாராகியுள்ளது. ஏற்கனவே ஜாமீனில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் senthilbalaji வழக்கை ஆறு மாதத்தில் முடிக்கச் சொல்லி நீதிமன்றம் கூறியிருக்கிறது. அவர் மீண்டும் சிறைக்கு செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கும் நிலையில் tasmac வழக்கிலும் செந்தில் பாலாஜிக்கு சம்மன் வழங்கினால் மொத்தமாக முடிந்துவிடும் கதை. எனவே வெளியே வர முடியாத நிலைக்கு senthilbalaji தள்ளப்படுவார் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதில் senthilbalaji சிக்கினால் அவரின் அரசியல் வாழ்க்கை க்ளோஸ் என்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தினர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.